நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏங்க போன் அடிக்குது, எடுத்து பேசுங்க.
ஆ, அடிக்கிட்டு அடிக்கிட்டோம்.
ஏங்க இந்த நேரத்துல போன் வருதுன்னா ஏதாவது முக்கியமான காலா இருக்கும், எடுத்து பேசுங்க.
ஹலோ, என்னது? எப்போ? இப்ப எங்க? சரி.
என்னங்க என்னாச்சுங்க? யார் பேசுறாங்க?
ஓடி ஓடி களைச்சு போய் விழுந்தாலும் கடவுள் மறுபடியும் துரத்தி விடுறார்.
ஐயோ என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
கல்பனா விஷம் குடிச்சிட்டாளாம்.
என்னங்க சொல்றீங்க? பாவம் வேணி அரவிந்த பேசுறதுக்கு அலோ பண்ணிருக்கலாம்.
அவ அவளோட வாழ்க்கையை நினைச்சு பயந்துருக்கா.
என்ன பயம்? ரெண்டு வார்த்தை ஆதரவா பேசுறதுக்கு ஆள் இல்லாம தான் இந்த மாதிரி தப்பான முடிவெல்லாம் எடுத்திருக்கா.
கல்பனாவை நினைச்சு கவலைப்படலாம், அதுக்காக அவ எடுத்த முடிவெல்லாம் நம்ம ஆதரிக்க முடியாது. இதை பார், இது அரவிந்துக்கு தெரிய வேண்டாம்.
ஏங்க
அவன் உடனே போய் பார்க்கணும்பா. அப்புறம் வேணியை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அதுக்காக பயந்தா எப்படிங்க? ஒரு அப்பாவி பொண்ணோட உயிர் ரொம்ப முக்கியம்.
அரவிந்தோட வாழ்க்கையும் தான் முக்கியம். அவங்ககிட்ட எதையும் சொல்லாத.
சரி, நீங்களாவது போய் பார்த்துட்டு வரலாம்ல.
நான் கிளம்புறத அரவிந்த் பார்த்தா ஏன் எதுன்னு கேட்பான்.
எனக்கு உடம்பு சரியில்லை, மெடிக்கல் ஷாப்ல போய் மாத்திரை வாங்கிட்டு வர போறேன்னு சொல்லுங்க.
நம்புவானா?
தான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா சந்தேகப்பட மாட்டாங்க. கிளம்பி போய் பார்த்துட்டு வாங்க. அரவிந்த பத்தி கேட்டா என்ன சொல்லுவீங்க?
யாரு?
கல்பனாவோ அவங்க வீட்லயோ?
முக்கியமான வேலையா வெளியூர் போயிருக்கான், காலையில் வந்துருவான்னு சொல்லிட்டுமா?
போன் அடிக்குது, போய் எடுங்க, அரவிந்த் வந்துட போறான்.
ஹலோ, நான் தாங்க பேசுறேன். எப்போ? யாரு? இதோ வரேன், உடனே வரேன்.
போன் வந்துச்சாப்பா?
ஆ ஆமாம்.
இப்ப நான் என்ன பண்ணட்டும்? நான் போறேன்ப்பா.
ஆ வேண்டாம் அரவிந்த்,
அப்பா, அவ பாவம்பா. இவளுக்கு பயந்துட்டு அவளை சாக விட முடியாது.
அரவிந்த், நீ போவேணாம், அப்பா போய் பார்த்துட்டு வரட்டும்.
இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மா, இவ என் கண்ணு முன்னாடி நிக்க கூடாது, மேல போக சொல்லுங்க.
நீயும் மேலே போ.
அப்பா,
கல்பனாவுக்கு ஒன்றாகாது, மேலே போ.
எப்படிப்பா அப்படி எல்லாம் உங்களால பேச முடியுது? அவ இந்த வீட்டுல வளர்ந்தவ, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி. இந்த கொலகாரி பண்ண இம்சையாலதான் அவ இன்னைக்கு விஷத்தை குடிச்சிருக்கா.
அரவிந்த்,
உண்மை தானப்பா?
எது உண்மை?
அவ என்கிட்ட போன் பேச ட்ரை பண்ணா, இவ தான் விடல.
அதனால அவ விஷத்தை குடிச்சு புட்டா.
ஆமா,
என் புருஷன் என்னையே ஏறெடுத்து பாக்குறது இல்ல, எவளோ ஒருத்திய தலை மேல தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாரு. எனக்கும் தான் வலிக்குது. நான் விஷம் குடிச்சா அதுக்கு யாரு காரணம்?
நீ தாண்டி காரணம். உனக்கு நடக்கிறதா நினைக்கிற எல்லா கெட்டதுக்கும் நீ தான் காரணம்.
அதெப்படி உங்களுக்கும் உங்க காதலிக்கும் எது நடந்தாலும் நான் தான் காரணம், எனக்கு எது நடந்தாலும் நான் தான் காரணம். அப்ப இங்க யாரும் தப்பே செய்யறது இல்ல, அப்படியே தங்கம். நான் மட்டும்தான் தப்பானவ, அப்படிதானே?
அப்படி தாண்டி.
அரவிந்த்,
விடுங்க மாமா, அவ பேசட்டும். இன்னும் என்ன பத்தி மனசுக்குள்ள எம்பு விட்டு கசப்பு இருக்கோ, அது எல்லாத்தையும் துப்பட்டும்.
ஏய், சத்தமா பேசுறதுனாலயோ சண்டை போடுறதுனாலயோ நீ செய்யறதெல்லாம் சரின்னு அர்த்தம் இல்ல.
அப்போ நான் செத்து போனா எல்லாம் சரின்னு அர்த்தமாயிடுமா? அப்ப கூட என்னத்த சொல்விய? இப்படி ஒருத்தி இருந்தா என் கூட வாழ்ந்தா ஏன் நினைப்புலதான் செத்து போனான்னு சொல்விய?
வேணி, என்னம்மா இதெல்லாம்?
உங்க முன்னாடி தானே சொன்னா நான் தான் கொலைகாரி, அவ வாய புடிச்சு அப்படியே விஷத்தை ஊத்தி கொலை பண்ண.
ஆமாண்டி, அப்படிதான் சொன்னேன்.
அரவிந்த், நான் வேணா உன் காலில் விடுறேன்டா.
அப்பா, ஏன்பா
என்னால தாங்க முடியலடா, மனசெல்லாம் ரணமாகுது. எல்லாம் உன்னாலதான், உன் லைஃபை நினைச்சுதான்.
நான் என்னப்பா பண்ண? இதோ இவ கழுத்துல தாலி கட்டின, அதை தவிர வேற எந்த தப்பும் செய்யல.
நீயா வேணும்னு போய் பொண்ணு கேட்டுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அவளை மட்டும் குத்தம் சொல்ற? நீ எந்த தப்புமே பண்ணலையா?
எதை தப்புன்னு சொல்றீங்க?
ம், நீங்க அந்த கல்பனா மேல வச்சிருந்த காவிய காதலத்தை அவள மனசுல நினைச்சுக்கிட்டு நான் அவள மாதிரி பேசல நடக்கல சிரிக்கலன்னு என்னையவே வெறுத்து ஒதுக்குனியல்ல, அதெல்லாம் தப்பு இல்லையோ? அவ உங்ககிட்ட பேசணும்னு தான் விஷம் குடிச்சா.
பேசியிருந்தா இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கவே மாட்டா. தனக்கு சப்போர்ட் பண்ணவோ ஆதரவா பேசவோ ஆள் இல்லாதனாலதான் அவ இந்த முடிவுக்கு வந்திருக்கா.
ம், விஷம் குடிக்க காரணம் அவங்க வீட்டு ஆளுங்க தானே. சந்தடி சாக்குல என்னைய கொலைகாரி ஆக்குறிய?
இந்த பாருங்க, இப்பவே முடிவு பண்ணிக்கோங்க. நான் இங்க இருக்கட்டுமா இல்ல போகட்டுமா?
வேணி, என்னம்மா பேசிட்டு இருக்க?
பயப்படாதீங்க. கட்டின பொண்டாட்டி மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்திட்டு சாவு போனா உங்க மவனுக்கு துடிக்கவே இல்ல. எவளோ ஒருத்தி விஷம் குடிச்சிட்டா அப்படியே குதிக்கிறாரு. விட்டா என் கழுத்திலேயே கத்திய வச்சிருவாரு. எனக்கு இப்போ ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இந்த வீட்டுக்கு நான் வேணுமா இல்ல அந்த கல்பனா வேணுமா நீங்க தான் முடிவு பண்ணணும்.
என்னம்மா கேள்வி? நீதாம்மா முக்கியம். அரவிந்த், வேணியை கூட்டிட்டு மேல போ.
பா
ரெண்டாவது தடவை உங்ககிட்ட கேட்கிறேன், உன் காலில் வேணா விழுகிறேன்டா.
பா. சரி, நான் ஹாஸ்பிட்டல் போகல. ஆனா கல்பனா உயிருக்கு ஏதாவது ஆச்சு, அதுக்கு இவதான் காரணம்.
ஏய், அவன் பேசுனதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. ப்ளீஸ் மேல போம்மா.
வேணி போம்மா, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Kavya, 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 phone அடிக்குது. ஏசி போட்டு வேர்க்குதாடி உனக்கு? முழிச்சிருக்கிறப்போ இதையெல்லாம் செய்ய முடியுமா? முட்டாத்தனமா இப்ப போய் ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. செதற தேங்காய் போட்டுருவோம்.
என்ன பண்ற நீ?
அது உதடு செவப்பா. ஏய், தப்பாலாம் எதுவும் பண்ணல. போன் அடிச்சிச்சு, நீ எந்திரிக்கல.
அதுக்கு
என்னடி நீ முறைச்சுக்கிட்டே இருக்கிற? உன்னை பேர் சொல்லி எழுப்புன, நீ எந்திரிக்கல. தட்டி கொடுத்து எழுப்பலான்னு பார்த்தா உனக்கு வலிச்சிச்சுன்னா என்ன பண்றது? அதான் வலிக்காத மாதிரி முத்தம் கொடுத்து எழுப்பலான்னு. என்னடி?
மரியாதையா சொல்லு, நான் தூக்கத்துல இருக்கிறப்ப என்ன பண்ண?
ஏய், நான் தான் சொல்றேன்ல எதுவும் பண்ணலன்னு. நெசமா எதுவும் பண்ணலடி.
நான் இப்ப கேக்கல, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி என்னென்ன பண்ண?
என்னென்னவோ பண்ணிருக்கலாம்.
ஏய்,
ஆ, என்ன நீ தூங்கிட்டு தானே இருந்த?
ம், எனக்கு தெரிஞ்சது
என்ன தெரிஞ்சது?
இந்த மாதிரி திருட்டுத்தனமா ஏதோ பண்றன்னு என் மனசு சொல்லுச்சு.
நான் திருட்டுத்தனமா எதுவும் பண்ணலையே. உன் நெத்தி வேர்த்து இருந்துச்சு, அதான் ஊதி காய வச்சேன்.
வேர்த்துச்சு எனக்கு, அதுவும் இந்த ஏசில. ஆ,
நான் என்ன பொய்யா சொல்றேன்? சத்தியமாடி. தினமும் ராத்திரி வெளியில தூங்கி இப்படி ஒரு சான்ஸை மிஸ் பண்ணிட்டோமேன்னு எம்பூட்டு வெறுப்பா இருக்கு தெரியுமா?
எந்திரி
எதுக்கு?
எந்திரின்னு. இனிமே நான் தூங்கின பிறகு இந்த ரூம்குள்ளேயே நீ வரக்கூடாது.
அதுக்கு முன்னாடி வந்துட்டா மட்டும் கட்டி பிடிச்ச முத்த வழியா பொடிஞ்சிட்டு போற. போடி, போன் அடிக்குது பாரு.
எனக்கு தெரியும்.
சரி சரி, பேசிட்டு வா, லவ் கண்டினியூ பண்ணலாம். ஏய், உனக்கு தாண்டி இது சண்டை, எனக்கு இது லவ். மனச அப்படி மாத்திக்கிட்டேன். போ போ, பேசிட்டு வா.
ஹலோ. ம், யாரு?
எது? எப்போ? ஹலோ, எங்க இருக்கா இப்போ? ஹலோ
Kavya, என்னாச்சு Kavya? ஏய், உன்னையத்தான் கேக்குறேன், பதற வைக்காதடி. போன்ல யாரு?
அம்மா,
உங்க அம்மாவா?
கல்பனாவோட அம்மா.
என்னவா?
நான் போகணும்.
ஏய், எங்க?
கல்பனா விஷம் குடிச்சிட்டா. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவளை பார்க்கணும்.
வேணாம், இப்ப போ வேணாம்.
மனுஷனா நீ? என் ஃப்ரெண்டு சாக கிடக்குறா, அவளை நான் பார்க்கணும். உன்கிட்ட பெர்மிஷன் கேட்டது அவளை போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்ல.
ஆனா எங்க அப்பா கிட்ட கேட்கணும். சரி, நீ இங்கே இரு, நான் அப்பா கிட்ட பேசிட்டு வரேன், போலாம். நீயும் கூட வந்தா அவர் ஏதாவது சொல்லுவாரு, அப்புறம் நீ மனசு வருத்தப்படுவ. நீ இங்கே இரு, நான் போய் பேசிட்டு வரேன். அழாத Kavya.
அவளுக்காக இப்ப என்னால இதை மட்டும் தான் பண்ண முடியும். அது கூட பண்ணக்கூடாதா?
எங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எங்க உங்களை தான் கேக்குறேன், எங்க பயணம்? சும்மா கண்ணை மூடி கிடக்க. எழுந்திருச்சா எதையாச்சும் நீங்க பேசுவீங்க, எதையாச்சும் அப்புறம் நான் பேசுவேன், மறுபடியும் சண்டை தான் ஆகும்.
நீ பண்றது அநியாயம் வேணி.
பரவாயில்ல, இருந்துட்டு போகுது, பேசாம படுங்க. சொன்னது கேக்கலையா?
இத பாரு, தப்புக்கு மேல நீ தப்பு பண்ணாத.
ம், அது பாவமாவே இருக்கட்டும். கடவுள் என்னைய வேணா என்ன குப்பரையில போட்டு வறுக்கட்டும், ஒரு பஞ்சாயத்தும் இல்ல.
கல்பனாவை ஏன் பார்க்க கூடாது?
எனக்கு பிடிக்கல.
அவளை ஏன் பிடிக்கல?
அட, ரொம்ப புத்திசாலித்தனமா கேள்விய போடுறியலோ.
வேணி,
கீழே என்ன சொன்னியன்னு ஞாபகம் இருக்கா? இதே மாதிரி நான் விஷம் குடிச்சிட்டா யார தப்பு சொல்வியன்னு கேட்டப்ப என்ன சொன்னிய? என்ன பதிலையே காணோம், மறந்து புட்டியலோ?
வேணி ப்ளீஸ்.
இந்தா, சும்மா கெஞ்சாதிய. நம்ம வாழ்க்கைக்கும் அந்த கல்பனாக்கும் சுத்தமா சம்மந்தம் இல்ல. அவளுக்காக நீங்க கெஞ்சுறப்பவும் சண்டை போடுறப்பவும் எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருது. நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க தூரம் அதிகமாயிட்டு தான் போகுது. விட்டு புடிச்சு வேடிக்கை பார்த்தா என் நெத்திக்கு நாம தான் கிடைக்கும்.
நீ தூரம் அதிகமாதுன்னு சொல்லி என்ன நெருங்க நெருங்க நாம எப்பவுமே சேர முடியாத தூரத்துக்கு விலகி போறோம்.
என்ன பயமுறுத்துறியலா?
எடுத்து சொல்றேன்
சொல்லிட்டியல, படுங்க.
வேணி, அவளும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே.
ஓ, ஏதோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்னைய பொண்ணே இல்லைன்னு சொன்னியே.
தப்புதான். நான் ஒரு உயிர் துடிக்கிறத நினைச்சு கலங்கிட்டு இருக்கேன். உனக்கு கிண்டலா இருக்கா?
இப்ப என்னைய என்னதான் பண்ண சொல்றிய? நாட்டுல பாதி பேரு கண்ணீரும் கம்பளையுமா தான் திரியிறாக. அதுக்காக மூணு வேளை நாம சாப்பிடலையா, இல்ல நல்ல துணியதான் உடுத்தலையா, இல்ல நிம்மதியாதான் தூங்கி எழுந்திருக்கலையா? இங்க பாருங்க, எனக்கு சம்மந்தம் இல்லாதவளுக்கெல்லாம் நான் கண்ணீர் விடணும்னு எதுக்காக எதிர்பார்க்கறிய?
அவன் என் வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டிருக்கா.
எப்படி, எந்த வகையில அவ உங்க வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டிருக்கான்னு கேட்டேன்.
நீ சந்தேகப்படுற மாதிரி எதுவும் இல்ல. அவ இப்ப வரைக்கும் என்னோட ஃப்ரெண்டு. ஒரு ஃப்ரெண்டா அவ லைஃப்ல நடக்கிற நல்லது கெட்டதை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா.
அப்ப Kavya யாரு?
கிண்டலா?
கல்பனா காவ்யாவுக்கு யாருன்னு கேட்டேன். ஏன் அவ நல்லது கெட்டத ஒரு பொம்பளை ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ண கூடாதான்னு கேட்டேன்.
இது வாதம், தேவையில்லாத வாதம்.
வாதம் இல்ல, சந்தேகம்.
உங்க கூட தான் இனி என் மொத்த வாழ்க்கையோன்னு முடிவு கட்டி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீங்க என்ன புரிஞ்சுக்காம விலகி நின்னு பேசிட்டு இருக்கீங்க, ஓடிக்கிட்டே இருக்கீங்க. உங்க பின்னாடியே ஒவ்வொரு நாளும் விரட்டி வந்து பிடிக்க வேண்டியதா இருக்கு. இந்த பாருங்க, ஒண்ணு உங்க ஓட்டத்தை நிப்பாட்டணும், இல்ல நான் உங்களை விரட்டுறத நிப்பாட்டணும். உங்களுக்கு எது வசதி? எனக்கு இதுதான் வேணும். அவளை பார்க்க விடாம தடுக்க தடுக்க அவளை பார்க்கணும் பேசணும்னு தோணும்ல, போய் பேசுவீங்கல்ல, அது நடக்கணும். அப்பதான் நான் நினைச்சது நடக்கும்.